வணக்கம் உள்ளங்களே, நான் தான் உங்களுடைய Sri Lanka Trinco Sri. நான் இன்றைக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என்னை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. ஏனென்றால் எங்களுடைய அன்பு தங்கை, அதாவது சஜானி, கும்புருப்பட்டியிலிருந்து என்னுடைய அழைப்பை ஏற்று தங்களுடைய குடும்ப சகிதம் எங்களுடைய வீட்டுக்கு வந்திருந்தார்கள் மதிய உணவிற்கு. அவர்களை வரவேற்று அன்புடன் மதிய உணவை அவருடன் சேர்ந்து நானும் உண்டேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. வாருங்கள், அவர்களை சென்று சந்திப்போம். ஐபோன் வணக்கம். ரைட். எங்க இருந்து வாரீங்க நீங்க?
கும்புருப்பட்டி, திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை கும்புருப்பட்டியில இருந்து என்ன? இங்க யார வீட்டை வந்திருக்கிறீங்க? ட்ரிங்கோஸ்ரீ வீட்டை வந்திருக்கீங்க என்ன? ரைட், இதை நீங்க வச்சுக்கொள்ளுங்க. நான் ட்ரிங்கோ வருவேன். ட்ரிங்கோ வரைக்கும் வந்து உங்களுக்குரிய அந்த நீடில் கெதித்தர் கேட்டீங்க தானே, அது ஸ்ரீலங்கால இல்லை, எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு. நான் இந்தியாவுக்கு சாம்பிள் அனுப்பியிருக்கிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால வந்து எனக்கு இன்னும் ரிசல்ட் வரல. நாளைக்கு திங்கக்கிழமை அவங்க எனக்கு அனுப்புவாங்க. அதை வந்து பார்த்துட்டு அனுப்புவாங்க. நான் இங்கே என் டாக்டர்கிட்ட காட்டிட்டு அது பாவிக்கலாம் ஓகேன்னு சொன்னால் வந்து அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு தேவையான அளவு தாராளமாக உங்களுக்கு எடுத்து தருவேன். வந்து இது இந்த மாதம் மட்டும் வச்சு கொடுங்க. இது கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. இன்னும் ஒரு 2 கிழமையில நான் ட்ரிங்க் வரைக்கும் வந்து உங்களுக்கு தேவையானதை நான் வாங்கி தருவேன். ரைட், சந்தோஷம். போயிட்டு வாங்க, சந்திப்போம். போயிட்டு கோலம்.